வாதினை அடர்ந்த என்று தொடங்கக்கூடிய பழமுதிர்ச்சோலை முருகனை பற்றிய திருப்புகழ் பாடல் இது. வாருங்கள், அர்த்தத்தை காண்போம். வாதினை அடர்ந்த வேல்விழியர் தங்கள் மாயமதொழிந்து தெளியேனே. வாதத்தை செய்யக்கூடிய அந்த அழகிய வேல் போன்ற கூர்மையான விழிகளை உடைய மாதர்களின் மயக்கத்தில் மூழ்கி நான் மூழ்காமல் இருக்க அதை ஒழிந்து தெளியேனே, தெளியவில்லையே, அதை ஒழித்து நான் தெளியவில்லையே. மாமலர்கள் கொண்டு மாலைகள் புனைந்து மாபதம் அணிந்து பணியேனே. மாமலர்கள் மிக சிறந்த மலர்கள், மலர்களில் சிறந்த மலர்கள் மாமலர், மாமன்னன், இதை போன்றெல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். மாமலர்கள் என்றால் மலர்களில் சிறந்த அந்த மலர்களை கொண்டு அதை புனைந்து, அதை தொடுத்து, அதை மாலையாக செய்து மாபதம், பதங்களில் திருவடிகளில் சிறந்த பதமான உனது பதத்தை நான் பணியவில்லையே. ஆதியொடு அந்தமாகிய நலங்கள் ஆறு முகமென்று தெரியேனே. ஆதியொடு அந்தம், ஆதியில் தொடங்கி அந்தம் வரையில் உள்ள நலங்கள் எல்லாமே அந்த ஆறுமுகந்தான் என்று நான் எனக்கு தெரியவில்லையே. ஆன தனிமந்திர ரூப நிலை கொண்ட தாடும் மயில் என்பதறியேனே. அந்த தனி மந்திரம், தனி மந்திரம் ஆன ஓம்கார மந்திரத்தை தான் இங்கு கூறுகிறார். அதற்கு ஈடு இணை ஒப்பு எதுவுமே கிடையாது. அதனால்தான் அது தனி மந்திர என்று கூறுகிறார். தனி மந்திர ரூப நிலை கொண்ட அந்த நிலையை கொண்ட அந்த ரூபத்தை கொண்ட எது ஆடும் மயில் என்ப தெரியேனே தரியேனே. அதை தான் அந்த ரூபத்தை கொண்டதுதான் அந்த ஆடுகின்ற மயிலானது என்று நான் எனக்கு தெரியவில்லையே என்பது என்பது எனக்கு அறியவில்லையே என்கிறார். நாதமொடுவிந்து வான உடல் கொண்டு நானிலமலைந்து திரி திரிவேனே. நாதத்துடன் விந்தானது சேர்ந்து இவ்வுடலை நான் கொண்டு நானிலம் உலகமெல்லாம் அலைந்து திரிகின்றேனே என்கிறார். நாதம் விந்து, இது மிக ஆழமான ஒரு தலைப்பு. இதை பற்றி மேலும் உங்களுக்கு தெரிய வேண்டும் என்றால் கூறுங்கள், கமெண்ட் செக்ஷனில் கூறுங்கள், நாம் பார்ப்போம். நாகமணிகின்ற நாத நிலை கண்டு நாடி அதில் நின்று தொழுகேனே. நாகம் அணிகின்ற நாத நிலை, இங்கு அவர் குண்டலினி சக்தியை தான் கூறுகிறார். நாகம் அணிகின்ற நாத நிலை, அந்த உன்னதமான அந்த நிலையை கண்டு நாடி அதில் நின்று தொழுகேனே. குண்டலினியை எழுப்பி அந்த ஆக்ஞா சக்தி சக்கரத்தில் நாம் கூர்ந்து நோக்கும்பொழுது ஜோதியானது தோன்றி அதில் நான் மூழ்கி மற்ற எல்லாவற்றையும் மறந்து அதிலே மூழ்கி நான் தொழவில்லையே. ஜோதி உணர்கின்ற சோதி உணர்கின்ற வாழ்வு சிவமென்ற சோகம் அது தந்து என்னை ஆழ்வாய். சோதியை நான் உணர்கின்ற வாழ்வே சிவமானது என்ற அந்த சோகம் அது தந்து என்னை ஆழ்வாய், என்னை ஆள் ஆண்டு கொள்வாய். சோகம் அது தந்து என்றால் என்ன? சோகத்தை தந்தா? சோகம் என்றால் கஷ்டம் என்று நம் சொல்கிறோமே, அதை தான் இங்கு சொல்கிறாரா? இல்லை, அவர் அதை சொல்லவில்லை. சோ ஹம் என்பது ஒரு மந்திர உச்சாடனம். அதற்கு பொருள் என்னவென்றால், சோ என்றாலும் நான், அகம் என்றாலும் நான், நான் தான் நான் என்பது. அப்படி என்றால் என்ன? அதற்கு ஒரு சிறிய கதையை பார்ப்போம். இது செவிவழி கூறப்பட்டதே, எதிலும் எழுதவில்லை. ஒரு இளைய பாலகன் ஒருவன் இமயமலையில் தேடி செல்கிறான். மனிதர்களை தேடி செல்க செல்லும் பொழுது பல நாட்களாக திரிந்தும் அங்கு ஒரு மனிதரை கூட அந்த பாலகன் காணவில்லை. அப்படி இருக்க ஒரு ஆற்றை அவன் அந்த சிறுவன் பார்க்கிறான், அந்த ஆண்மகன் பார்க்கிறான். பார்த்து அதற்கு அப்பால் அந்த அந்த கரையில் உள்ள ஒரு மரத்து அடியில் ஒரு குருவானவர் அவர்களுடைய சிஷ்யர்கள் அனைவருக்கும் போதிக்கிறார். இதைதான் அவன் காண்கிறான் இக்கரையில் நின்று. அதனால் அவன் அக்கறையிற்கு சென்று அவர் என்ன சொல்கிறார் என்பதை நாமும் கேட்க வேண்டும் என்ற அவா அவனுக்கு எழுகிறது. ஆனால் நாம் செல்வதால் அவர்களது அந்த சம்பாஷணை கெட்டுவிடக்கூடாது என்று நினைக்கிறான். அதனால் மிகவும் மெதுவாக யாருக்கும் தெரியாமல் அந்த ஆற்றில் இருக்கும் பொந்துகளில் நுழைந்து நுழைந்து சென்று மறைந்து நிருந்து அந்த குரு என்ன சொல்கிறார் என்று ஒற்று உற்று நோக்குகிறான். அந்த குருவானவர் சொல்வதை கேட்க கேட்க இந்த பாலகனுக்கு மிகவும் மனது அமைதியை அடைகிறது.
அவர் சொன்னது என்னவென்றால், சோஹம் என்ற மந்திர உச்சாரணத்தின் விரிவுரைதான் அது. அதை எப்படி சொல்ல வேண்டும் என்றால், நாம் மூச்சை இழுக்கும் பொழுது சோ என்றும் அதை விடும் பொழுது ஹம் என்றும் சொல்ல வேண்டும். நாம் அதை வாய் திறந்து சொன்னால் மூச்சை ஏற்று விட முடியாது இல்லையா? அதனால் மனதிற்குள்ளேயே நாம் இழுக்கும் பொழுது நினைத்து கொள்ள வேண்டும். இப்படிதான் அதை செய்ய வேண்டும். இதை அவன் கேட்கும் பொழுது அந்த அத்வைதம் என்பது உங்களுக்கு எல்லாம் தெரியும் அல்லவா? இறைவனும் நானும் வேறல்ல, இரண்டும் ஒன்றுதான். அந்த இறைவனே நான் தான். நமக்கு இருதயம் துடிக்கிறது அல்லவா? நாம் உண்ணும் உணவை உடல் செரிக்கிறது. எல்லாம் எப்படி நம் நினைப்பதால் நடக்கிறதா? இல்லை, அதுவாக இயற்கையாகவே நடக்கிறது. எதனால்? ஒரு சக்தியினால். அந்த சக்தியானது எது? அந்த இறைவன்தான். அந்த இறைவனே சக்தி சொரூபமாக உள்ளவன். இதைதான் அத்வைதம் சொல்கிறது அல்லவா? அதை அவர் விவரிக்கும் பொழுது இவர் இதை கேட்டு கேட்டு அந்த சிறுவனுக்கு மனம் மிகவும் அமைதி அடைகிறது. கடைசியாக அந்த குரு இதையும் சொல்கிறார், இந்த இந்த உபதேசத்தை நம்முடன் ஒரு மீனும் ஒளிந்திருந்து புதருக்குள் ஆற்றுக்குள் ஒளிந்திருந்து கேட்கிறது. ஏன் அந்த மீனும் வெளியே வந்தால் நம்முடன் சேர்ந்து கொள்ளலாம் அல்லவா? மேலும் நிறைய விஷயம் கற்றுக்கொள்ளலாம் அல்லவா என்று குரு கேட்கும் பொழுது இந்த பாலகனுக்கு தெரிந்துவிட்டது. ஆகா, நம்மைத்தான் அவர் சொல்கிறார் என்று முன் சென்று வணங்கி நிற்க அவனும் அந்த சிஷ்யர்களுடன் சேர்ந்து பல விஷயங்களை கற்றுக்கொண்டு உலகத்துக்கு இதை நீ எடுத்து சொல்ல வேண்டும் என்று குரு கூற அவர் எடுத்து கூறுகிறார். உலகத்துக்கு தானும் தேர்ச்சி பெற்ற அனுபவித்த அந்த உண்மையை உலகுக்கு கூற செல்லும் பொழுதுதான் கோரக்கநாதர் என்பதையும் அவர் தோற்றுவித்து அவர்தான் அவருக்கு வேண்டிய சிஷ்யன். இவர் யார் என்பதை நான் சொல்ல மறந்துவிட்டேன். இவர்தான் மச்சேந்திரநாதர் என்பவர். அப்படிப்பட்ட இருக்க கோரக்கநாதரும் இவரும் சேர்ந்து அந்த சோகம் என்ற அதன் உண்மை தாத்பரியத்தை உலகுக்கு சொல்கிறார்கள். நாம் கண்ணை மூடிக்கொண்டு நாம் உள்ளிழுக்கும் போது சோ என்றும் வெளியே மூச்சை விடும்போது ஹம் என்றும் சொல்வதால் மட்டும் நமக்கு இந்த உண்மை பொருள் புரிந்துவிடுமா? இல்லை. நாம் உண்மையை உணர வேண்டும். அந்த இறைவனும் நாமும் வேறல்ல என்பதை உணர வேண்டும். இதை மேலும் நாம் தெரிந்து கொள்ள ஒரு சிறு கதையை பார்ப்போம். ஒரு முனிவர் இருக்கிறார். அவர் சிஷ்யர்களுக்கு உபதேசம் செய்விக்கும் பொழுது அங்கு ஒரு மானை புலி அடித்து கொன்று இழுத்து தின்கிறது. அந்த மான் உயிர் இழ இழக்கிறது.
அந்த மூன்று சிஷ்யர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்களிடம் இந்த குருவானவர் கேட்கிறார், இதை பார்த்து என்ன தோன்றுகிறது என்று. அதற்கு முதல் சிஷ்யன் கூறுகிறான், அப்போ புலியின் பசி தீர வேண்டுமென்றால் புலி மானை தின்றுதானே ஆக வேண்டும், அதனால் அது சரியே என்று கூறுகிறான். அடுத்த சீடனானவன், மானும் பாவம் அல்லவா, எப்படி அந்த புலி ஒரு உயிரை கொல்லலாம் என்று கூறுகிறான். மூணாவது சிஷ்யனோ அதை எதுவுமே அவன் பொருட்படுத்தவே இல்லை. அப்பொழுது குருவானவர் சொல்கிறார், இந்த மூன்றாவது சிஷ்யனே தேர்ச்சி பெற்றவன் என்று. ஏன்? இது ஒரு பாடல் வரியை நாம் கேட்டதுண்டு அல்லவா, மிகவும் பிரசித்தமான ஒரு பாடல், திரைப்பட பாடல் இது. ராமன் ஆண்டாலும் ராவணன் ஆண்டாலும் எனக்கு ஒரு கவலை இல்லை என்பது போல, எது நடந்தாலும் நான் அந்த இறைவனை இடமே இருக்கிறேன், எனக்கு எதுவுமே என்னை பாதிக்கவில்லை, அது சுகமானாலும் சரி துக்கமானாலும் சரி என்று இருக்கும் அந்த நிலைதான் இந்த சோகம் நிலையானது. அதை போன்ற அந்த சோகத்தை உணர்கின்ற வாழ்வே சிவம் என்ற அந்த தத்துவத்தை தந்து என்னை எனக்கு அருள் புரிவாயாக என்று வேண்டுகிறார் அருணகிரியார். சூரர் குலம் வென்று வாகையொடு சென்று சோலை மலை நின்ற பெருமாளே. சூரர் குலத்தை வென்று வாகை என்றால் வெற்றியுடன் சென்று சோலை மலையாம் அந்த பூஞ்சோலை நிறைந்துள்ள பழமுதிர்ச்சோலையில் நின்ற பெருமாளே என்று வேண்டுகிறார் அருணகிரியார்.
வாதினையடர்ந்த வேல்விழியர் தங்கள் மாயமதொழிந்து தெளியேனே. மாமலர்கள் கொண்டு மாலைகள் புனைந்து மாபதமணிந்து பணியேனே. வாதினையடர்ந்த வேல்விழியர் தங்கள் மாயமதொழிந்து தெளியேனே. மாமலர்கள் கொண்டு மாலைகள் புனைந்து மாபதமணிந்து பணியேனே. ஆதியொடு மந்தமாகிய நலங்கள் ஆறு முகமென்று தெரியேனே. ஆதியொடு மந்தமாகிய நலங்கள் ஆறு முகமென்று தெரியேனே. ஆன தனி மந்திர ரூப நிலை கொண்ட தாடுமயில் என்பதறியேனே. ஆன தனி மந்திர ரூப நிலை கொண்ட ஆடுமயில் என்பதறியேனே. ஆடுமயில் என்பதறியேனே.
நாதமொடு விந்து வான உடல் கொண்டு நானிலமலைந்து திரிவேனே. நாகமணிகின்ற நாத நிலை கண்டு நாடி அதில் நின்று தொழுகேனே. நாகமணிகின்ற நாத நிலை கண்டு நாடி அதில் நின்று தொழுகேனே. சோதி உணர்கின்ற வாழ்வு சிவமென்ற சோகமது தந்து எனையாழ்வாய். ஜோதி உணர்கின்ற வாழ்வு சிவமென்ற சோகமது தந்து எனையாழ்வாய். சூரர் குலம் என்று வாகையொடு சென்று சோலை மலை நின்ற பெருமாளே, சோலை மலை நின்ற பெருமாளே.